மக்களே, ஔவை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. ஔவை பாட்டி நமக்கு பல விஷயங்களை கூறியுள்ளார்கள். அதில் ஒரு கருத்தை இங்கே காண்போம். பாண்டிய மன்னன் தமிழன்பு மிகுந்தவன். தமிழை பேணி புரந்து வளர்த்தவன். தமிழ் பாவலருக்கு வாரி வழங்கி மகிழ்ந்தவன். அவனே வளமையான தமிழறிந்த புலமை உடையவனாகவும் விளங்கினான். ஒரு சமயம் அவனுடைய வீட்டில் திருமண வைபவம் நடைபெற்றது. தமிழ் பெரும் புலவரான ஔவையாரையும் அவன் மிகவும் விரும்பி அழைத்திருந்தான். அவனுடைய அன்பின் மிகுதியை எண்ணிய ஔவையாரும் அத்திருமணத்திற்கு சென்றிருந்தார். பாண்டிய மன்னன் வீட்டு திருமணம் அல்லவா? நாடெங்கும் உள்ள மன்னவர்கள் பலரும் தத்தம் பரிவார பெருக்குடன் அங்கே வந்து நிறைந்திருந்தனர். ஔவையார் அந்த கூட்டத்தின் நடுவே பட்ட தொல்லைகள் மிகுதியாக இருந்தன. திருமண விழாவும் ஒருவாக முடிந்தது முடிந்துவிட்டது. ஔவையாரும் பாண்டியன் சந்தோஷத்துடன் தந்த பல பரிசில்களுடன் திரும்பிக் கொண்டிருந்தார். பசியோ வயிற்றை வாட்டியது. ஒருவர் வீட்டு திண்ணையிலே அமர்ந்தார். அந்த வீட்டு தலைவி அவருடைய சோர்வை கண்டு உணவு உண்ண அழைத்தாள். அப்போது, ஏன் பாட்டி, திருமண வீட்டிலே நீங்கள் உணவு உண்ணவில்லையா என்றும் கேட்டாள். அவளுக்கு அந்த கல்யாணத்தின் சிறப்பை கூற நினைத்த ஔவையார் தாம் உணவு உண்ணக்கூட இயலாது போன அந்த நிலையினை பற்றியும் கூறுகின்றார். அவர் கூறிய அந்த பாடல், வன் தமிழை தேர்ந்த வழுதிக கல்யாணத்து உண்ட பெருக்கம் உரைக்க கேள் அண்டி நெருக்குண்டேன் தள்ளுண்டேன் நீள் பசியினாலே சுருக்குண்டேன் சோறு உண்டிலேன் என்று கூறினார். தமிழ் வழமையானது. அதனை கற்றுத் தெளிந்தவன் பாண்டியன். அவன் வீட்டு திருமணத்தில் யான் உண்டு மகிழ்ந்த சிறப்பினை சொல்லுவேன் கேட்பாயாக. கூட்டத்தில் சேர்ந்து நெருக்கமுண்டேன், தள்ளுண்டேன், நெடிதாக வருத்திய பசியினால் உடல் சுருக்குண்டேன். இவற்றை உடையவள் ஆனேனே அல்லாமல் யான் சோறு உண்டவள் அல்லேன் என்பது பொருள். சோறு உண்ணாததை சொன்னாலும் அதற்கு பாண்டியன் மீது ஏதும் தவறில்லை என்பதை நயம்பட கூறுகின்றார் ஔவையார். ஔவையார் கூறிய பாடல்கள் எண்ணற்றவை. அதில் நமக்கு கூறிய செய்திகளும் எண்ணற்றவை. இனி வரும் காலங்களில் இது இந்த காணொலியின் தொடர்ச்சியாக பல செய்திகளை காணலாம். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.